அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள், உறவினர்கள் ஜாதகம் பார்க்குறீங்க. இவங்களுடைய கருத்து பேசும்போது சொல்லுவாங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேங்க, அதனால தான் நான் நாய்ப்படாத பாடாக பட்டுட்ருக்கேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிறக்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானான்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ நபர் ஜாதகம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுடைய ஜாதகம் எத்தனையோ ஜாதகம் பேரு புகழ் அந்தஸ்தோட ஃபைனான்சியல் டெவலப்போட மிக பிரமாதமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறப்பதனால ஒருத்தரை வந்து கீழ்நிலைக்கு தள்ளும் அப்படிங்கிறது அது வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு தனிப்பட்ட நபருக்கு தனிப்பட்ட ஜாதகம், அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நடக்கிற காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அவருடைய கர்ம வினைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்த்து நம்ம வந்து சொல்லணுமே ஒழிஞ்சு, நீ ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்ட அதனால் நீ வந்து ரொம்ப பாடுபட போகிற, ரொம்ப கஷ்டப்பட போகிற அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை மாரி இந்த ஜோதிடராக யாரும் வந்து பயன்படுத்துறதில்ல. இதை பழமொழியாக மக்களிடையே கிராமத்து சைடு பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் நாய்ப்படாத பாடு தான் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பரவிருச்சு. அது உண்மை கிடையாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த பதிவு அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.